ஹலோ மக்களே, ரொம்ப சீப்பாக கேவலமாக உங்கள் செயின்ட் சபரி வின் பண்ணிட்டான், ஓகேங்களா? அந்த பொண்ணு பாதி கண்ணோட தான் அந்த விளையாட்டை விளையாடுச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே அவன் வின் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் கண்ணில் தான் அடிபட்டது, அதுக்கப்புறம் தான் தள்ளுறது வந்துச்சு. நம்மளுக்கு ப்ரொமோ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொமோ அப்படி வந்துச்சு, செகண்ட் ப்ரொமோ தான் கண்ணில் காட்டினாங்க. ஆனால் ஆக்சுவலாக கண்ணில் அடிபட்ட அப்புறம் அந்த பொண்ணு செகண்ட் ரவுண்டுக்கு மறு செகண்ட் ரவுண்டில் செகண்ட் அட்டம்ப்ட் ஆக்சுவலாக கன்ஃபியூஷன் அப்பயே அவன் சபரி வின் பண்ணிட்டான். அப்போ அந்த கெமி இந்த வாட்டி கொஞ்சம் பாருக்கு சப்போர்ட் பண்ணி பாருவும் சரியாக விளையாடல, அப்போ அதே மாதிரி சபரியும் விளையாடல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சோடனே ஜட்ஜஸ்க்கு கொஞ்சம் க குழப்பமாயிடுது. அப்போ வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்குறாங்க, எப்படி பிக் பாஸ் ரூல்ஸ்னா உங்களுக்கு குழப்பமா இருந்தால் திருப்பி செகண்ட் அட்டம்ப்ட் போகலான்னு சொல்றாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு ஓகேவான்னு சொல்லி பிக் பாஸ் கேட்குறாரு. கன்ஃபெஷன் ரூம்லாம் போயிட்டு வந்து அந்த டாக்டர்லாம் வந்து அந்த கண்ணெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு கண்ணு வீங்கிருச்சு, பாதி பார்வை தான் தெரியுது. அப்போ வந்து ஓகேவான்னு கேட்டால் பரவாயில்ல பிக் பாஸ் நான் ஆடுறேன்னு சொல்லி அந்த கேம் ஸ்பிரிட்டோட அந்த பின்னு அந்த பொண்ணு வருது. இவனுக்கு வந்து செம்ம காண்டாயிடுது. வெளில அப்படியே அவனுக்கு ஆற்ற முடியாத ஆத்த ஆற்ற முடியாத ஆதங்கத்தை அப்படியே ஆத்தி ஆத்தி தீர்த்துக்கிறான். இந்த மாதிரி வந்து எந்த சீசன்ல கேப்டன்சி டாஸ்க் வந்து ரெண்டு ரெண்டு டைம் நடக்கல. ஆனால் குட் ஸ்பிரிட் நல்லா தான் ஆடுற, மறுபடியும் வந்து தைரியமா வந்து ஆடுறா அப்படின்ற மாதிரி அவன் சொல்வான். அந்த குட் ஸ்பிரிட் நாலு வார்த்தை அதை சொல்லி சொல்லி அவளை உசுப்பேத்துறா. அவ வந்து கமருதீன் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எப்படியாச்சும் நீ ஆட ட்ரை பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஆடுன்னு அவன் சொல்றா கமருதீன் கிட்ட. எனக்கு பாதி கண்ணு தான் தெரியுது, அந்த வீக்கம் வந்து வந்து கொஞ்சம் தான் கண் பார்வை மறைக்குது, இருந்தாலும் நான் என்னோட பெஸ்ட் கொடுப்பா அப்படின்னு ஆடுறாங்க. அந்த இடத்துல சபரியும் மிஸ்டேக் பண்றான், ஆனா பார்வும் மிஸ்டேக் பண்றாங்க. இந்த கனிக்கு தான் சபரி வரணும்னு இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த விக்கல்ஸ் விக்ரம் இருக்கான்னு முழு விஷமா மாறி போயிருக்கான். அவனுக்கு சப்போர்ட்லாம் நீங்கெல்லாம் பண்ணீங்களா, நீங்களாம் மனுஷங்களே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு ஃபுல்லா வன்மத்துல திரியிறான் அவன். ஃபர்ஸ்ட் ரவுண்டு அந்த கண்ணில் அடிபட்டப்பவே ஒருத்தன் கூட அந்த வீட்டில் ஃபீல் பண்ணவே இல்லை. இந்த திவாகர் இருக்கானே அவன் ஜொல்லு பார்ட்டி, இப்போ அந்த திவ்யாக்கு ஜொல்லு விட்டுக்கிட்டு விட்டுக்கிட்டு போய் போய் அந்த குரூப்ல உட்காந்துக்கிறான். சபரி கூடவும் எஃப்ஜே கூடவும் போய் இப்போ அந்த சுபிக்ஷாக்கு ஒரு பீரியட்ல விட்டு விட்டு போய் அந்த பக்கம் போனானா, இப்போ அதே மாதிரி இந்த திவ்யாக்கு ஜொல்லு விட்டு விட்டு அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிறான். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு அடிபட்டதை யாரும் சீரியஸாவே எடுத்துக்கல, ஒருத்தர் கூட அதுக்கு ஃபீல் பண்ணல. அது வெளில வந்து அந்த பொண்ணு டாக்டர் ரூம்ல இருந்து வெளில வரத்துக்குள்ளே இவனுங்க என்ன பேசுறானுங்கன்னா, நீ கழுத்துல மிதிக்க சொன்ன, நான் மெது இங்க மிதிச்சிட்டேன், நீ நீ அவன் பிரஜின் சொல்றான், நான் இங்க தான் நான் மிதிக்க சொன்னேன், நீ வந்து வெறும் கண்ணில் தானடா பண்ணேன்னு அப்படி கலாய்ச்சி பேசுறானுங்க. அந்த அந்த பொண்ணு என்ன தெரியல, இன்னும் என்னென்ன பண்ணுவானுங்களோ அந்த பொண்ணை பிசிக்கலாவும் மென்டலாவும் தெரியல. சிரிச்சுட்டு கலாய்ச்சிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. அப்போ வந்து பிரஜன் கிட்ட சொல்றேன், உன் அளவுக்கு எனக்கு இன்னும் இறக்க குணம் வரல, நான் வெறும் கண்ணில் மட்டும் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் பச்சையா பேசிட்டு இருக்கானுங்க. செகண்ட் அட்டம்ப்ட் வரும்போது இங்கேயும் மிஸ்டேக் நடக்குது, அங்கேயும் மிஸ்டேக் நடக்குது. கனி வந்து சபரி மிஸ்டேக்ஸ் எடுத்து சொல்லல. அதனால வேணும்னே பாரு வந்து நானும் இப்படிதான் ஆடுவா, பவுன் மட்டும் சொல்ல மாட்டீங்களா என்னன்ற மாதிரி ஆகுது. அப்ப திருப்பி வந்து இன்னொரு ரவுண்ட் வரும்போது டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லிடுறாங்க பார்வை. ஆனா அவளுக்கு கோவம் குறையில. சரி ஆனாலுமே வந்து அவளும் அவனோட கேமை டிஸ்ட்ராக்ட் பண்ணி பக்கத்துல தான் போய் நிக்கிறா. அவன் வந்து கை வைக்காம அவன் அப்படியே அவன் ஆம்பளைத்தனத்தை காட்டுறதுக்கு ஷோல்டர்ல போய் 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 இடிக்கிறான் அவளை. அந்த அவன் அவன் தெரியும்ல ஆம்பளை, அதை சொல்றேன், அந்த பயாலஜிக்கல் பவர் பிசிக்கல் பவர் ஆம்பளைங்களுக்கு நிறைய இருக்கும். அதனால போய் போய் வேணே இவளை இடிச்சு அதுக்கு முன்னாடி அவன் சாரி சொல்லிடுறான், நிறைய சாரி நான் முன்னாடியே சொல்லி வச்சிடுறேன், எப்படி வேணா இப்ப நான் அந்த கேம் ஆடும் வெறித்தனம் வந்துருச்சு ஆம்பளைங்களுக்கு எல்லாம் இருக்க அந்த வெறித்தனம் இன்னைக்கு அவனுக்கு சபரிக்கு வந்துருச்சு, அவன் விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்துருச்சு, அந்த எஃப்ஜேக்கு வந்துச்சு.